கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான நம்பிக்கை தேவனுடைய வேத பகுதியிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். உங்களில் சிலருக்கு எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் எப்போதாவது வெற்றி பெறுவீர்களா, நாங்கள் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கோமே, எனக்கு வெற்றியே கிடையாதா என்று நீங்கள் கூட யோசித்துக் கொண்டே இருக்கலாம். நீங்கள் முயற்சித்த அனைத்தும் தோல்வியில் முடிந்திருக்கலாம். இதுவரை உங்களால் எதிலும் வெற்றி பெற முடியாமலும் கூட இருந்திருக்கலாம். தேவனின் வார்த்தை சொல்வதே நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால், வார்த்தையை கடைபிடிப்பீர்கள் என்றால், இன்றைக்கு நிச்சயமாக நீங்க எந்த இடத்துல தோற்றீங்களோ, எந்த இடத்துல விழுந்தீங்களோ, எந்த இடத்துல ஏமாந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். யார் தெரியுமா கர்த்தர் உயர்த்துவார்? எப்படிப்பட்ட மனுஷனை கர்த்தர் உயர்த்துவார் தெரியுமா? சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமென். உங்களை தேவன் என்ன சொல்றாரு பாருங்க, நீங்க உங்க நேரத்தை வீணாக்குற காரியங்களோ உங்க நேரத்தை திருடுகிற இடங்களிலோ போய் நிற்காதீர்கள். உங்களுடைய எதிர்கால நன்மைக்காக இப்பொழுதிருந்தே நீ வேதத்தை வாசி. அதிகாலை மூன்று மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ஜெபி. கர்த்தருடைய வார்த்தையை உன் வாய்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகள் உன் உடலுக்கு ஆரோக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க இன்னைக்கு வாசிக்கிற வார்த்தையானது, அந்த ரேமா வார்த்தைகள், லோகோஸ் வார்த்தைகள் உங்களை கொண்டு போய் யெகோவா நிசி, அவர் ஜெயக்கொடி ஏற்றுகிறவர். எந்த இடத்துல உங்களுக்கு வெற்றி வேண்டுமோ, எந்த மனித கண்கள் தயவு கிடைக்க வேண்டுமோ, தோல்வியை பார்த்த மனுஷ கண்கு கண்கள், தோல்வியை கண்ட கால்கள், தோல்வியை கண்ட கைகள், இன்றைக்கு நிச்சயமா வேதத்தை நீங்கள் எடுத்து வாசிக்க தொடங்குவீர்கள் என்று சொன்னார். நிச்சயமாக என் தேவனாகிய கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் இது. நீங்கள் விசுவாசிங்கள், வேதத்தை வாசித்துக் கொண்டே நீங்கள் உங்களை கனிதரும் மரம் போல நீங்க கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அதிகாரமும் வாசிக்க வாசிக்க நீங்கள் எதை செய்தாலும் அது வெற்றி பெறும் நபராக உங்களை நீங்கள் அந்த வசனத்தின் மூலம் பார்ப்பீர்கள். ஆவியானவர் உங்களை உணர்த்துவார், ஆவியானவர் வழிநடத்துவார். இது உங்கள் வாழ்க்கையை பற்றி தேவனின் வார்த்தையாகும். இந்த மூன்று வசனமும் இது உங்க வார்த்தையை வாழ்க்கை குறித்து தேவன் எழுதி வச்சு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள். நீங்க உங்களை எதை செய்யக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரோ அதை செய்யாதீங்க. எங்க நிக்காதன்னு சொல்றாரோ அங்க நிக்காத. எது உனக்கு தேவையில்லாததோ அதை தூக்கி போடுன்னு சொல்ல தூக்கி போட்டுட்டு வேதத்தை கையில் எடுத்து இரவு பகல் நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். அந்த வெற்றி பெறுவதற்குள்ள நம்பிக்கை எங்கிருந்து வருகிறது?
வேதத்தை தியானிக்கிறப்ப, வாசிக்கிறப்ப, அறிக்கையிடுகிறப்ப, செபிக்கிறப்ப, ஆராதிக்கிறப்ப தான் நிச்சயமாக அந்த வெற்றியை நீங்கள் காண முடியும். வேதவசனத்தை வாசிங்கள், அறிக்கையிடுங்கள். ஜெய யெகோவா நிசி, ஜெய கொடியேற்றுகிறவர் என்னோடு கூட இருக்கிறார், இன்றைக்கு எனக்கு வெற்றி நிச்சயம் என்று சொல்லி வேத வசனத்தின் மூலம் அறிக்கையிடுவீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்க இழந்து போன காரியங்களை திருப்பி பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உங்களை கொண்டு உட்கார வைப்பார். ஒரு ஆமானை தூக்கிலிடப்பட்டு மொர்தெகாய்க்கு ராஜவஸ்திரம் கிடைத்தது போல உங்களுக்கும் இன்றைக்கு வெற்றி நாளா இருக்கட்டும். இந்த ஏழாம் மாதம் நிச்சயமாக தேவன் பூரண ஆசீர்வாதத்தை உங்களுக்கான செய்வார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.